ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக அருளை போற்றி. mithunarasi நேயர்களுக்கு வணக்கம். mithunarasi காலப்புருஷ சக்கரத்தின் மூணாம் இடம், தைரிய வீரிய காரியஸ்தானம், புதனுடைய ஞான வீடு, ஞான ஆட்சி வீடு. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. மிருகசீரிசம் செவ்வாயோட நட்சத்திரம். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே குருமங்கள யோகத்துக்கு செவ்வாய் போகிறாரு. குருக்கு கேந்திரம் இருந்து குரு பார்வைக்கு போகிறதுனால மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு அடுத்த வரை நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. குறிப்பாக தீபாவளியை முன்னிட்டு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திருவாதிரை அருமையாக இருக்குது. ராகு வந்து குரு பார்வையில் இருபத்தி நாலு டிகிரியில் கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கிறாரு. குரு பார்வை அண்டு புதன் பார்வையில் இருக்கனால திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சில விஷயத்தில் சில பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து ரெக்கவர் ஆகி வந்து நல்ல பலன்களாக அடுத்தடுத்து வரப்போகுது. புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், குரு அவசாரத்தில் தான் போகிறாரு. சுயசாரத்தில் போகிறது மிகச்சிறப்பாக இருக்குது. ஸோ புனர்பூச நட்சத்திரத்துக்குமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், ராசிக்கு எப்படி இருக்குது? ராசிநாதன் புதன் வந்து இன்றைக்கி மூணாம் இடத்துக்கு போயிட்டார், சிம்மத்துக்கு. சிம்மம் அது புதனுக்கு அதிநட்பு, அருமையான அமைப்பு. தான் வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு மூணாம் வீட்டில் இருக்கிறாரு, ஒரு வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. குடு வீட்டில் குடும்ப விஷயமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சரியா? வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக் வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். தூர தேசத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் அதில் நல்லபடியாக லாபம் இருக்கும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல உறவு ஒன்று வருது, ஒரு நல்ல உறவினர், நல்ல சொந்தக்காரர் வராரு. அவர் நல்லபடியாக வச்சுக்கோங்க. அவர் யார் சார் அப்படின்னு பார்த்தோம்னா லட்சுமி நாராயணன் தான். நரசிம்ம லட்சுமி நரசிம்மன் சொல்லிக்கலாம். லட்சுமிங்கிறது சுக்கிரன், நாராயணங்கிறது புதன். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதினாலு செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கடுத்து மூணாம் இடத்துக்கு போகிறாரு. மூணாம் இடத்துல வந்து சுக்கிரனுக்கு அந்தாலும் சக்தி கிடையாது, வலிமை கிடையாது. இருப்பினும் அவர் மூணாம் இடத்துல ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். சிம்மத்தில் சூரியனுக்கு நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பலன்களை கொடுப்பார். தற்சமயம் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. எங்கே இருக்கிறாரு? கடகத்தில் இருக்கிறாரு. வளர்பிறை சந்திர வீட்டில் இருக்கிறாரு. இன்றைக்கி சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு. இன்றைக்கி பஞ்சமி தேதி, வளர்பிறை பஞ்சமி தேதி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆவணி பௌர்ணமி வந்து ஒரு கிரகணத்தை ஒட்டி தான் நடக்குது, ஏழாம் தேதி. சரியா? ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் சந்திர கிரகணத்தை ஒட்டி தான் பௌர்ணமி நடக்குது. ராகு கிரகத்தை சந்திர கிரகணம். நான் கிரகணத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்கள் வீடை தேடி வருகிற ஒரு உறவு யார்? லக்ஷ்மி, அடுத்து நாராயணன், லக்ஷ்மி நாராயணன். அதுலேயும் சு நாராயணன் யார்? புதனுடைய அம்சம் புதன். புதன் வந்து சிம்மத்துக்கு போகிறதுனால சிங்கப்பெருமாள். அந்த சிங்கப்பெருமாள் வந்து உங்கள் வீடு தேடி வராரு. லட்சுமி நரசிம்மனாக வராரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் நல்லபடியாக வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் புதன், சுக்கிரன் புதன் வருது, நல்ல அமைப்பு. ஏன்னா சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் வருது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சுக்கிரன் சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். மிதுன ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடியவன், நல்ல பலன்களை கொடுப்பாரு. பன்னெண்டாம் வீட்டுக்கு மூணாம் வீட்டில் இருக்கிறாரு. கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்தாலும் காரியம் சக்ஸஸ் ஆகும். இப்போ மிதுன ராசினியர்கள் எப்படின்னா ஈஸியாக எதுவும் அமையாது, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். சரியா? ரிஸ்க் எடுத்து எஃபெக்ட் போட்டிங்கன்னா காரியம் நல்லா நடக் நட நடக்கும். இவ்வளோ நாள் முடியாத காரியங்கள் நீங்கள் எதிர் எதிர்பார்த்து அதில் தடங்கள் வந்து நின்று போன காரியங்கள்லாம் இப்போ மலம் மலம் மலன்னு முடியும். சரியா நேர்களே? ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து அந்த பலன்களை நல்லா கொடுப்பாரு, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற விதத்தில் நல்லாயிருக்கும், உங்கள் பேச்சு நல்லாயிருக்கும். இவ்வளோ நாள் உங்கள் பேச்சை தட்டினவங்க, இவர் என்ன சொல்கிறாரு நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு இருந்தவங்களாம் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்கள் பேச்சில் ஒரு நளினம் இருக்கும். ஆள் வசீகரமாக இருப்பீங்க, பார்க்க நல்லா ஃபேராக இருப்பீங்க, அழகாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கலை சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், சங்கீதம், ஆடல் பாடல், திரைப்படம், டிவி சீரியல் நடிக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கதை கட்டுரை எழுதுகிறவங்களுக்கு மிக நல்லாயிருக்கும். வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, கால்நடை பண்ணை, மாட்டுப்பண்ணை வச்சுக்கிறவங்க, மில்க் ப்ராடக்ட் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். அதுபோல் வீட்டில் வந்து சில பேர் வந்து ப்ராடக்ட் பண்ணுவாங்க, மில்க்கு, பால், மோர், தயிர் இதெல்லாம் செஞ்சு விற்பனை பண்ணுவாங்க. குடிசை தொழிலாக இருந்தாலும் சரி, வேறு அதை வந்து நீங்கள் தொழில் ரீதியாக ப்ரொஃபஷனலாக செஞ்சாலும் சரி, அது மாதிரி பால் மில்க் ப்ராடக்ட் வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆவினில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பால் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுவும் வீட்டுக்கு தேவையான வண்டி வாகனத்தில் மாற்றுங்க. இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. சில பேர் மாற்றிருப்பீங்க, ஒரு கார் வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு பைக் வாங்கியிருப்பீங்க. அது மாதிரி சம்பவங்கள்லாம் வீட்டில் நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? பெண்களோட ஆதிக்கம் வீட்டில் அதிகமாக இருக்கும். மிதுன ராசியில் நீங்கள் மிதுன ராசி ஆணாக இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பெண்கள் அம்மாவோ அக்காவோ மனைவியோ ஒரு டாமினேஷன் பண்ணுவாங்க. அவங்களோட ஆதிக்கம் நல்லாயிருக்கும். ஆனால் குடும்பத்துக்கு வந்து அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் சமயோத புத்தியாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணி யோசனை பண்ணி செய்வீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக படிப்பீங்க. குறிப்பாக மாணவிகள் நல்லா படிப்பீங்க. பெண்மணிகள் பெண்மணிகள் கண்மணிகளாக நல்லபடியாக படிப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லாருமே நல்லா இருக்கும்னு சொல்கிறதுக்கு ஒரு அமைப்பாக இருக்குது. மகாலட்சுமி பரிபூர்ணமாக உங்கள் வீட்டில் இருக்கிறா. சரியா நேரில்? இந்த நேரம் வந்து ஒரு வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் மகாலட்சுமி இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறா. தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிருவீங்க. உடல்நல பிரச்சனைகளும் சீராகும். எதிர்பாராத பணம் வரும். சரியா? எதிர்பாராத பணம், அது நிலுவை பணம், அரியர்ஸ் பணம், இன்சூரன்ஸ் பணம், இந்த பணமெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. கடகத்திலிருந்து மகரத்தை பார்க்குறாரு. மகரம் வந்து சுக்கிரனுக்கு பிடித்த வீடு தான். ராசிக்கு அஷ்டம ஸ்தானத்தை பார்க்குறதுனால நல்லா இருப்பீங்க. வம்பு வழக்கு பிரச்சனை எதாக இருந்தாலும் ஓரளவு சார்ட் அவுட் ஆயிரும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்னைக்கு சார் வருது அப்படி பார்த்தோம்னா, சுக்கிரன் நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம் வரும். அடுத்து வருகின்ற நாளில் பூராட நட்சத்திரம் வந்து புதன்கிழமை வருது. புண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமாங்க. ஸோ புதனும் சுக்கிரனும் சேர்ந்து வராங்க. வருகிற பூராட நட்சத்திரம் வந்து வேலை புதன்கிழமை வருது, செப்டம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை வருது. அன்றைக்கி இரவு எட்டு டு ஒம்பது புதன் உரையில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. வீட்டில் மகாலட்சுமி படத்தை வைங்க. சரியா? மகாலட்சுமி, விநாயகர், சரஸ்வதி இந்த மூணு இதையும் வைங்க. விநாயகர் பிடிச்சி அவருக்கு சந்தனம் வச்சுட்டீங்கன்னா சக்தி விநாயகர் ஆயிடுவார். அப்புறம் முப்பெரும் தேவியில் வந்துடுவாங்க. பெருமாளோட நாமத்தை சொல்லுங்கள், லட்சுமியோட நாமத்தை சொல்லுங்கள். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, மறிக்கொழுந்து வச்சு பூஜை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து முக்கியமான பூஜைகள். அதே நீங்கள் அடுத்த வரைக்கும் நவராத்திரி கோளுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், நான் வேண்டாம் சொல்லலை. அடுத்து நவராத்திரி தான் வரப்போகுது. நவராத்திரிக்கு நீங்கள் வீட்டில் அலங்காரம் பண்ணி முப்பு முப்பெரும் தேவியில் கும்பிடுங்க. அதுக்கு முன்னோட்டமாக அன்றைக்கி ஏகாதசி, சர்வ ஏகாதசி மூணாம் தேதி கரெக்டாக வருது பார்த்தீங்களா? அதுதான் தெய்வம் கண்டிப்பாக இருக்குது. ஏகாதசி வந்து பெருமாளுக்கு வேண்டிய நாள். அன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக பெருமாளோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி வந்து பெருமாளோட மார்பில் தான் இருக்கா. ஸோ மகாலட்சுமி கும்பிட்றது ஒன்று தான், பெருமாளை கும்பிட்றது ஒன்று தான். அன்றைக்கி புதன்கிழமை இருக்கிறதுனால பெருமாளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு ஒன்று நாலு அஞ்சு பன்னெண்டு நல்லாயிருக்கும். ஆள் நல்லா சுகப்படுவீங்க. எதுலேயும் வந்து இணக்கமாக இருப்பீங்க. எஃபெக்ட் நல்லபடியாக போடுவீங்க. சிந்தனை, செயல், செயல்பாடு நல்லாயிருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். தாயோட அன்பு இருக்கும். தாய்வழி உறவுகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உயர்கல்வி படித்து வேலை தேடிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். உயர்கல்வி விஷயமாக வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்தாலுமே குருக்கு கேந்திரமாக இருக்கிறாரு. அவர் இப்போ வெளியே போய் கிளம்பிட்டார். தன்னோட சுயசாரை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடுவார். இப்போ சித்திரை நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. சித்திரை நட்சத்திரங்கிறது வந்து சாரி அஸ்த நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. அஸ்தங்கிறது என்ன? உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடிய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் இப்போ வளர்பிறை சந்திரன் சந்திரன் சந்திரனாக இருக்கிறதுனால குருமங்கள யோகம். ராசிக்கு நாலாம் இடத்துல குருமங்கள யோகம் இருக்கிறதுனால உயர்கல்வி படித்தவர்கள், வித்தை தெரிந்தவர்கள், ஆல்ரெடி ட்ரெயின்டாக இருக்கிறவங்க, ஒரு படிப்பு படிச்சுட்டு அதில் ட்ரெயின்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க. புதன் வீட்டில் இருக்கிற செவ்வாய் வந்து டெக்னாலஜியை கொடுப்பாரு. சரியா? டெக்னாலஜினா என்ன? கனகர கனரக மிஷின் ஓட்டுறவங்க, இந்த ஜேசிபி, கிட்டாச்சி, பெரிய பெரிய டவரு, இதுக்கெல்லாம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து அதில் இதாக இருப்பாங்க. சரியா? இதில் ரெண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. புதனுடைய அம்சமும் இருக்கும், மெக்கானிக்கல் அம்சமும் இருக்கும். புதனுடைய அம்சம் வந்து கணக்கு, கம்ப்யூட்ரு அப்படி போகும். செவ்வாய் வந்து டெக்னாலஜிக்கு வந்துடுவார். மெக்கானிக்கல் படிச்சுட்டு அந்த கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் வருவார். ஏன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்தால் என்னென்னா மூளையும் உடலும் ஒரு ஒழுங்காக வேலை செய்யும். புதன் வந்து மூளை, புத்திசாலித்தனம், செவ்வாய் வந்து செயல். ஸோ இப்போ ஒரு ஜேசிபி டிரைவர் இருக்கிறாருன்னா அவனுக்கு வந்து பிரெயின் வேலை செய்யணும். ஏன்னா கையில் தான் கியர் போட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஜேசிபி டிரைவரை பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி இருக்கிற அந்த பக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சு கை மாதிரி இருக்கும். அதுதான் பக்கெட்டு. நம்ம அஞ்சு கையை தான் பக்கெட் மாதிரி வச்சுருக்கானுங்க. அது மூலியமாக மண் அள்ளுவானுங்க. ஸோ அவனுக்கு வந்து மூளையும் கையும் ஒன்றா வேலை செஞ்சால் தான் அந்த வேலையை கரெக்டாக கொண்டு போக முடியும். முந்நூற்றி அறுபது டிகிரி சுற்றி வரும். அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி வேலையில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். டெக்னாலஜிங்கிறது நிறையா இருக்குது. ஒவ்வொரு துறையிலும் டெக்னாலஜி இருக்குது. ஸோ டெக்னாலஜி படித்து இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா வருகிற செப்டம்பர் மூணாம் தேதி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி பதினெட்டு புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது ஏகாதசி அன்னைக்கு பூராட நட்சத்திரமும் ஏகாதசியும் சேர்ந்து வர்ற அன்றைக்கி பூஜையை வீட்டில் பண்ணுங்கள். கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு தான். தாயாருக்கு செந்தாமரை பூ கொடுத்து வாங்கி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு இது ஒரு பொக்கிஷமான நாளமாக பார்க்கப்படுகிறது. ஏகாதசி புதனுடைய அம்சம், பெருமாளுடைய அம்சம். பூராட நட்சத்திரம் மகாலட்சுமியுடைய அம்சம். ராசிக்கு ஒன்று நாலு அஞ்சு பன்னெண்டு. தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வேலைகள் நல்லாயிருக்கும். நல்லா இருப்பீங்க. சரியா? ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பு தெரியாது சொன்ன மாதிரி வெளியூர் வெளியூர் வேலைகள் அலைஞ்சு திரிஞ்சு வேலைக்கு போனீங்கன்னா நல்ல லாபம் வரும். அதுபோக வந்து இல்லற சுகம் நல்லா இருக்கும், தேகாரோக்கியம் நல்லா இருக்கும், சேமிப்பு அதிகமாக இருக்கும். சேமிப்பு நிறைய இருக்கும். இந்த காலகட்டத்தில் எக்ஸஸாக பணம் வரும். வாங்கி பேங்கில் போடுங்க, இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு திடீர் தன யோகம்பாங்க, அது வந்து நிஷப யோகம் அப்படிம்பாங்க. நிஷப யோகம் வர்றதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். புதையல் யோகம் கிடைக்கும். புதையல் யோகம் எப்படி சார் அப்படின்னா, உங்கள் வீடு தேடி வரும் நல்லா அந்த உறவினரை நல்லபடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த புதையல் யோகத்தை கொடுப்பாரு. புதையல் யோகம்னா பூமி கடையிலலாம் கிடைக்காது, பல்காக ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு, எதிர்பாராத அமைப்பில் கிடைக்கும். புதையல்னா என்ன, எதிர்பாராமல் கிடைக்கிறது தானே. தரையில் கிடைச்சாலும் சரி, வேறு இடத்துல கிடைச்சாலும், வேறு வேறு ஒரு விஷயம் மூலமாக வந்தாலும் சரி, அந்த யோகம் நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் புதையல் யோகம்லாம் இருந்திருக்கு. தரைக்கீழ வந்து தங்க காசுகள், தங்க கட்டிகள் ஏதோ ஒன்று கிடச்சிருக்கும். இப்போ அதெல்லாம் கிடைக்காது. கிடச்சிச்சின்னா கவர்மெண்ட்டில் வாங்கிட்டு போயிடுவாங்க, அரசு ப்ராப்பர்ட்டியாக போயிடும். பட் அதுக்கு ஈக்குவலான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரியா நேர்களே? ஸோ இந்நேரம் வந்து இந்த புதையல் யோகம்ங்கிற ஒரு யோகம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சாத்தியப்படும். நிஷேப யோகம் என்கிற புதையல் யோகம் வந்து உங்களுக்கு சத்தியமாக கா சாத்தியப்படும். நல்லபடியாக இருக்குங்க. ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவனுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் ஜாதகத்தின்படி உங்கள் ராசியின்படி கணவனுக்கு சில அலைச்சல்கள் இருக்கும். சரியா? கணவன் அலைச்சல் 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 ஒரு ஒருவருக்கு ஆவார். கணவன் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆவார். கணசு கணவனுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் அவர் நலமையாக இருப்பார், கட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா செவ்வாய் நாலாம் இடத்துல பார்க்குறதுனால கணவன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில், நண்பர்கள், சொந்த பந்த விஷயத்திலையும் கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். அவசரப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டப்படாதீங்க. அதுபோக செவ்வாய் பாறை வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் இருக்குது. தொழிலில் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். தொழிலில் சில பின்னடைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் நான் சொன்ன அந்த பூஜையை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லட்சுமி நரசி நரசிம்மி நரசிம்மர் பூஜை, சரியா? அது மிகச்சிறப்பாக இருக்குது. நீங்கள் அன்றைக்கி மூணாம் தேதி வந்து லட்சுமி நரசிம்மர் படத்தை வச்சு கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பு. அந்த சிங்கப்பெருமாள் படத்தை வச்சு கும்பிடணும். அந்த படத்தை வேணால் நான் வீடியோவில் என்க்ளோஸ் பண்ணுறேன். அந்த படம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்றேன். அதாவது எப்படின்னா, லட்சுமி நரசிம்மர் லட்ச மகாலட்சுமி மடியில் வச்சுருப்பார். பக்த பிரகலாதனுக்காக பிறந்தவர். இரணிய கசிபு ஒரு அரக்கன், பிரகலாதனோட அப்பன். அவனை ஏகப்பட்ட கொடுமைகள் பண்ணிட்டு இருந்தான். மகனே வந்து கொல்ற விதமாக செஞ்சுட்டு இருந்தான். அந்த தன்னோட பக்தன் பக்த பிரகலாதனை காப்பாற்ற பெருமாள் எடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். ச கணப்பொழுதில் எடுத்தார். டக்குன்னு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் எடுத்தார். என் பெருமாள் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொல்லும்போது அந்த தூணை உடச்சி பார்க்கும்போது உள்ளே இருந்து நரசிங்கமாக வந்தார். நரசிம்மம் அப்படின்னா மனித உடல், சிம்ம தலை அப்படியுமே வந்து ஆக்ரோஷமாக வந்து இரணிய கசிவை வந்து வதம் பண்ணார். அப்பேற்பட்ட நரசி லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? அதுக்கு உகந்த நாள் மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு டு ஒம்பது. வீட்டில் கும்பிடலாம், இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் லட்சுமி நரசிம்மர் கோயில் இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. பெருமாள் கோயிலுக்கு போகிறத காட்டிலும் லட்சுமி நரசிம்மர், யோகா நரசிம்மர் கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் singaperumalkoilஇல் அந்த கோயில் இருக்குது, பாடலாத்திரி நரசிங்க பெருமாள். மதுரை ஒத்தக்கடையில் வந்து யோக நரசிம்மர் கோயில் இருக்குது. இப்படி சில இடத்துல கோயில் இருக்குது. நரசிம்ம பெருமாளுக்கு விசேஷ கோயில் இருக்குது. சில பெருமாள் ஸ்தல ஸ்தலத்துலேயும் அவருக்கு சந்நிதி இருக்கும். அதுபோக சக்கரத்தாழ்வாருக்கு பின்பக்கம் வந்து நரசிங்க பெருமாள் தான் இருப்பார். சில கோயிலில் சக்கரத்தாழ்வார் சந்நிதி இருக்கும். சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி பார்த்தோம்னா யோக நரசிம்மர் இருப்பார். ஸோ சக்கரத்தாழ்வாரை கும்பிடுறதும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிறைய சூட்சமம் இருக்குது. சரியா நேயர்களே பார்த்துக்கோங்க. திருப்பதி வருகிற திருப்பதி திருப்பதியில் வந்து நட சாத்துறாங்க ஏழாம் தேதி. ஏழாம் தேதி கிரகணம் இருக்கிறதுனால மதியம் மூணு மணிக்கு நட சாத்திட்டு மறுநாள் காலையில் தான் திறப்பாங்க. அதனால் திருப்பதிக்கு ஏழாம் தேதி போகிறோன்னு நினைக்கிறவங்க ஷெடியூலை மாற்றிக்கோங்க. ஏன்னா திருப்பதி தேவஸ்தானம் அறிவிப்பு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இது இந்த வீடியோ வாயிலாக மிதுன ராசி நேரில் கேட்டுக்கிறேன். ஏன்னா திருப்பதிக்கு வந்து நிறைய பேர் போகிறாங்க, நினைத்த நேரத்துக்கு போகிறாங்க. அவர் கூப்பிட்டா தான் போக முடியும். திருப்பதிக்கு எல்லாராலும் போக முடியாது. இந்த வெங்கடேச பெருமாள் கூப்பிட்டா தான் போக முடியும். அப்படி ஷெடியூல் பண்ணியிருக்கிறவங்க ஷெடியூலை மாற்றிக்கோங்க. ஏழாம் தேதி போனீங்கன்னா தரிசனம் இருக்காது. ஏழாம் தேதி மூணு மணிக்கு மேலே நட சாத்திரும். எதுக்கு சொல்ல வந்தேன்னா பெருமாளை பற்றி சொல்கிறதுனால இந்த தகவலை சொல்கிறேன். எல்லாம் நம்ம கையில் எல்லாம் எல்லாம் இறைவன் கையில் தான் இருக்குது. சரி சார், வேறு என்ன சார் பலன்கள் இருக்குது அப்படின்னம்னா, பலன்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துல ராகு கேதுகள் இருக்கிறாங்க. ராகு சுயசார் எடுக்க போகிறாரு. ராகு வந்து பூரட் சதயம் நாலாம் பாதம் எடுக்கிறதுனால அப்பா வழி நல்லாயிருக்கும். அப்பா வழி செல்வ அப்பா வழி அப்பா வழியிலிருந்து நிறைய காசு பணம் கிடைக்கும். அப்பா வழி உறவுகள் நல்லாயிருக்கும். அப்பா வழி உறவுகள் உங்களை வந்து பார்த்துட்டு போவாங்க. அப்பா வந்து நல்ல எஃபெக்டிவாக இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் நீங்கள் வந்து மூணில் புதன் இருக்கிறார். இருபத்தெட்டு எட்டு இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் வந்து மூணாம் இடத்துக்கு போயிடுவார். அங்கே கிரகணமும் இருக்குது. இருப்பினும் அவர் வந்து சிம்மத்துக்கு போகிறதுனால சிங்கப்பெருமாளாக இருக்கிறார். நல்ல பலன்களை கொடுப்பார். மூணாம் இடம் புதனுக்கு பிடித்த இடம் தான். அடி கொடுத்தாலும் பிடிக்க பிடி கொடுக்க மாட்டீங்க. காரிய அனுகூலம் இருக்கும். கழுவுற மீனில் கலர் நல்லொரு மீனாக இருப்பீங்க. நுட்பமாக இருப்பீங்க. சரியா? தொழில் நுணுக்கம் இருக்கும். எதுலேயுமே ஆராய்ச்சி பண்ணி செய்வீங்க. பண வசதி தாராளமாக இருக்கும். சகோதர வழியில் நல்லபடியாக காரியங்களை செய்வீங்க. உங்கள் உடன் பிறந்த இளைய சகோதரன் தம்பி தங்கைக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் தந்த மந்திரமாக இருப்பீங்க. மந்திரம் கால் மதி முக்கால் இருப்பீங்க. புதன் மூணாம் இடத்துல இருக்கிறனால நல்ல ஒரு இதை கொடுப்பார். ஒன்பதாம் இடம் பார்க்குறாரு. தகப்பன் வழி உறவுகள் நல்லாயிருக்கும். ராகுவை பார்க்குறாரு. ராகு சுபத்தப்படுத்துறாரு. புகழ் அந்தஸ்து பெருமையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? அது சனி பகவான் வீட்டில் இருக்கிறனால சனி சம சனி பகவான் சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். Mechanical, automobile, engineering, petrol bunk வச்சுருக்கிறவங்க, இன்ஜினியரிங் ஒர்க் பார்க்குறவங்க, ஆயில் கிரீஸ், கிருஷ்ணா ஆயில், பழைய பொருட்கள் பழைய பொருட்கள் காகிதம், குப்பை, ஹார்ட்வேர்ஸ், அப்புறம் வந்து ப்ளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, இப்படி வேலைகள். அது மனித வாழ்க்கைக்கு தேவையான சில சர்வீஸ் ஒர்க்குஸ் பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். சர்வீஸ் ஒர்க்கு, ஸ்டோர் கீப்பர் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆயுத கிட்டிங்கில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். வெப்பன்ஸ் ரெடி பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து செவ்வாயும் நாலாம் இடத்துல இருக்கிறார், பத்தாம் இடம் சம்மந்தப்படுறார். அதனால் செவ்வாய் வந்து வெப்பன்ஸ் தான், ஆயுதத்துக்குள்ளவர் தான். ஸோ ஆயுதம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். மிலிட்ரி, இராணுவம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். சரியா நேரில் ஆயுதம் ஏந்தி பாதுகாப்பு பணியில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அலைச்சல் இருக்கும், அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இருக்கும். சந்ததி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன் மூணாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒரு பெருங்கோணத்தை பார்க்குறதுனால புத்திர பாக்கியம் இந்நேரம் மிதுன ராசி நேயர்களுக்கு அமையும்.
உடன் பிறந்தவங்களுக்கு நிறைய உதவி செய்வீங்க. சரியா? உங்கள் கூட பிறந்த அண்ணன், அக்கா, தம்பி, தங்கைகளுக்கு நிறைய உதவி பண்ணுவீங்க. ஆசபாசமாக இருப்பீங்க. அதுபோக தமிழ் படித்தவர்கள் நல்லாயிருக்கும். தமிழ் ஆர்வலர்கள், பண்டிட்டுகள், தமிழ் இலக்கணம் இலக்கியம் படித்தவர்களுக்கு, தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் படித்தவர்களுக்கு நல்லாயிருக்கும். விருதுகள் கிடைக்கும் அரசாங்கத்தின் மூலிமா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. சூரியன் வந்து மூணாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுப்பார். இருந்தாலும் கிரகணத்தில் உண்டாக்குவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா வழி பங்காளிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரகணம் ஆகுது. சூரியனையும் புதனையும் வந்து கேது பிடிப்பார். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஆறு ஏழு எட்டு ஒம்பது இந்த மூணு நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஆறாம் தேதி கூட விட்டலாம். ஏழு எட்டு ஒம்பது மூணு நாட்கள் கவனமாக இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இருப்பினும் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்று மூணாம் இடத்துல இருக்கிறனால ஆள் நல்லா இருப்பீங்க. கொடுத்து வாங்குவீங்க. தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ வைப்பீங்க. துணிவு இருக்கும். துணிவே துணைன்னு இருப்பீங்க. நல்லவருடைய நட்பு இருக்கும். அதே நேரம் கெட்டவர்களையும் பார்த்துக்கோங்க. ரெண்டு பேர்கிட்டையும் கலந்து பழகுவீங்க. நல்லவன் யார் கெட்டவன் யார் பார்த்து பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல யோகங்கள் கூடும். அரசு வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசாங்க பணியில் போகிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. போட்டி பந்தயத்தில் நல்ல லாபம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பள்ளி மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டீங்கன்னா வெற்றி வாகை சூடுவீர்கள். அரசு வழியில் நல்லாயிருக்கும். அரசாங்கத்தோட சப்சிடி வாங்கி செய்கிறவங்க, சிட்கோ, தாட்கோ இது மாதிரி நிறுவனங்களை அரசு வழியில் சப்சிடி வாங்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசு வழி மானியம் எல்லாமே நல்ல விதமாக பறக்கும், நல்லாயிருக்கும். சரியா? நேரில் ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. கமிஷன் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். Commission contract, building contract, building commission, building contract, அப்புறம் வந்து பல கமிஷன், காய்கறி கடையில் கமிஷன் கடை, இப்படி நிறையா இருக்குது. கான்ட்ராக்ட் கமிஷனுங்கிறது நிறைய தொழில் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. ஸோ அந்த கட்டிடம் கட்டிடமாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதில் கமிஷன் கான்ட்ராக்ட் பேசியில் வேலை வேலை பார்க்குறோம், நிறைய சம்பாத்தியம் பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குது. சரியா நேர்களே? ஸோ கிரகங்கள் நல்ல நிலைமையில தான் இருக்குது. சுக்கிரன், சூரியன், புதன் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. செவ்வாய் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நல்ல பலன்களை கொடுக்குறாரு. செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே. சனியும் புதனும் நிபந்தனைக்கு உட்பட்டு பலன்களை கொடுக்குறாங்க. கேது மூணாம் இடத்துல கொஞ்சம் சுபத்துவம் அடைவார். யாரால் சுபத்துவம் அடைவார்னா புதனால் சுபத்துவம் அடைவார். சூரியனை கிரகணப்படுத்திட்டு புதனை சுபத்துவப்படுத்துவார். புதனால் சுபத்துவம் அடைவார். கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா புதன்கிட்ட இருக்கிற அந்த பலன்களெல்லாம் அவர் மறைக்கடிப்பார். புதனாலே புத்திக்கு அதிபதி தான். ஸோ கேது சாரத்தில் புதன் மக போவார். இப்போ தான் போகிறார். எடுத்தோடனே கேது சாரம் தான் போகிறார் மக நட்சத்திரத்தில். ஸோ அடுத்து வருகின்ற நாட்களுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஒரு ரெண்டுன்னு வச்சுக்கிறோங்க. இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. டாக்குமெண்டேஷன் விஷயத்தில், உங்கள் ஐடி விஷயத்தில், அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய சின்னங்கள், உங்களுடைய ஐடி கார்டுகள், இப்படி நிறைய இருக்குது. தனி மனிதனுக்கு தேவையான சில டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கவனமாக இருங்க. மிஸ் ஆயிரும். சரியா? வேலை பார்க்குற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா டேக்கை கீழே போட்டுருவீங்க, உங்கள் கம்பெனி ஐடியை கீழே போட்டுருவீங்க, ரேஷன் கார்டு கீழே போட்டுருவீங்க.
ஓட்டர் ஐடியை கீழே போட்டுருவீங்க, பஸ் பாஸை கீழே போட்டுருவீங்க. இப்படி ஏதோ உங்களுக்கு அன்றாட தேவைப்படுறத ஒன்றை கீழே போட்டுட்டு தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வந்து இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க, சரியா நேரில் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கூடத்து பாஸை கவனமாக வச்சுக்கோங்க. மூணாம் இடத்துல இருக்கிறது சுபத்துவமாக இருக்கிறதுனால சரித்த ச சரி சாஸ்திர ஞானம் இருக்கும். வேத விற்பனர்கள், கோயிலில் குருக்களாக இருக்கிறவங்களுக்கு மிக நல்லா பார்க்கப்படுகிறது. இருப்பினும் மனதில் ஒரு கவலை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி, மிதுன ராசியில் பிறந்த ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, வயது எவ்வளோ இருந்தாலும் சரி, மனதுக்குள்ள ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும். ரொம்ப கவலைப்படாதீங்க. எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படாதீங்க. எதிர்காலம் ஒளி வீசும், நிலைமாறும் உண்மையே. கண்டிப்பாக எதிர்காலம் கண்டிப்பாக ஒளி வீசும். அடுத்து ராசிக்கு ரெண்டாம் இடத்து குரு வராரு. ராசியில் குரு இருந்து வருகிற அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு போல் ரெண்டாம் இடத்துல உச்சம் அடைகிறது சூப்பராக பார்க்கப்படுகிறது. ஸோ எதிர்காலம் நல்லாயிருக்கும். அக்டோபர் இருபத்து அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒரு ஐம்பத்து ஐம்பது நாட்களுக்கு குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? ராசியில் இருக்கிறத காட்டிலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ நல்லது ஒரு காலம் உங்களுக்கு கண்ணு கட்டிய தூரத்தில் தான் இருக்குது. கவலைப்படாதீங்க, இயல்பாக இருங்க, கோபப்படாதீங்க. கோபம் கோபம் என்ற கூடிய அரக்கனை அழித்து விடுங்கள். கோபமெல்லாம் வாழ்ந்தீங்கன்னா மிக சா சாத சாதகமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விஷயங்களையும் சாதிப்பீங்க. கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கும். தண்ணீரோடு இருப்பீங்க. சரியா நேர்களே? சொந்த பந்தத்தால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக வந்து உங்களை எதிர்ப்பவர்கள் இல்லாமல் போயிடுவாங்க. எதிரிகளால் எந்த தொல்லையும் இருக்காது. சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கண்ணு மூக்கு காது தொண்டை இஎன்டி பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டரை பாருங்கள். சரியா? தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, கண்ணு மூக்கு காது தொண்டை பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் டாக்டரை பார்த்து செக்கப் பண்ணிவிட்டு அதுக்குண்டான அதுக்குண்டான மருத்துவங்களை எடுங்க. மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போதைக்கு வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் கொஞ்சம் குருஷிலாக இருக்குது. சூரியனும் புதனும் வந்து கேதுவை கிராஸ் பண்ணுறாங்க. ராசிக்கு ஒன்று நாலு மூணு கூடையவனும் கேதுவை கிராஸ் பண்ணுறாங்க. அதுபோக ராசிக்கு எட்டுக்கு ஒம்பது முட்டுக்கு எட்டு ஒம்பது கூடிய சனி பகவானும் ராகு பிடியில் இருக்கிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு வந்து இப்போதைக்கு ராகுவுடைய ராகு கேதுகளுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குது. சர்ப்ப விநாயகரை கும்பிடுங்க. சரியா? சங்கடகரதி சருத்து ச சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சர்ப்ப விநாயகரை கும்பிடுங்க. விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு வந்து மிதுன ராசிக்கு ஒரு விநாயகர் படம் இருக்குது. அந்த படத்தை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான். சரியா? அந்த விநாயகர் படம் வந்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். துவிமுக விநாயகர் நினைக்கிறேன். சரியா? அந்த விநாயகர் வந்து பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விநாயகர் இருக்குது. விருப்பப்படுறவங்க கேளுங்க. அந்த விநாயகர் படத்தை வந்து நீங்கள் சங்கடகர சதுர்த்திக்கு வீட்டில் கும்பிடலாம். நார்மலாக தினமும் பூஜை பண்ணும்போது விநாயகரை கும்பிடணும். விநாயகரோட மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதில் அந்த விநாயகரோட மூல மந்திரத்தையும் கொடுக்குறேன். சரியா? அந்த மூல மந்திரத்தை கூட சொல்கிறேன். ஏன்னா நேற்று தான் நான் அந்த மந்திரத்தை படித்தேன். நிறைய நேர்களுக்கு அனுப்பிவிட்டேன். மிதுன ராசிக்கு என்னால் அனுப்ப முடியல. மற்ற எல்லா ராசிக்குமே விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு அந்தந்த ராசிக்கு உண்டான விநாயகர் படத்தையும் அந்த மந்திரத்தையும் சொன்னேன். விநாயகர் மிதுன ராசிக்கு என்னால் போட முடியல, வேலை பழு, தவறாக எடுத்துக்காதீங்க. அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தையும் என்க்ளோஸ் பண்ணுறேன். இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் வந்து பூஜை அறையில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கணபதியே வரவத ஸ்வர ஜனமே வசீன சுவாக. இதை வந்து ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வழிபாடு நாள் வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்கள். அதுபோக கேதுவின் நட்சத்திரம் அசுபதி மூலம் மகம் இந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி காலண்டரில் பார்த்துட்டு வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். வலிமை கூடும். மூணாம் இடம் வந்து வலிமை அடையும். மூணாம் இடம் வலிமை அடைஞ்சிச்சுன்னா எடுத்த காரியம் கைகூடும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும், அக்கம் பக்கத்தில் நல்லா இருப்பீங்க, இனிஷியலாக நல்லா இருப்பீங்க. பிள்ளை பக்கம் பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை பார்க்கம் கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடம் தெய்வீக ஸ்தானம், அங்கே தான் எல்லாமே ஆரம்பிக்குது. சரியா? அது போக சுக்கிரன் சூரியன் புதன்லாம் அதில் கிராஸ் பண்ணி போகிறாங்க, கேதுவை சந்திச்சுட்டு போகிறாங்க. அடுத்து சுக்கிரனும் சூரியன்கிட்ட வருவார். சூரியன் வீட்டுக்கு சிம்மத்துக்கு வந்து கேதுபடியில் போயிட்டு தான் போவார். ஸோ சுக்கிரன் முக்கியமான கிரகம். புதன் ஏற்கனவே கேதுபடிக்கு வந்துட்டார். ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு விநாயகர் வழிபாடையும் அதிகப்படுத்திக்கணும். நான் சொன்ன வழிபாடை வீட்டில் பண்ணிடுங்க. மகாலட்சுமிக்கு அந்த லட்சுமி நரசிம்மருக்கு பண்ணிடுங்க. விநாயகர் வழிபாடு பொதுவாக பண்ணுங்கள். சரியா? சர்ப்ப விநாயகரை கும்பிடணும். விநாயகருக்கு ரெண்டு பக்கம் சர்ப்ப கிரகங்களை கும்பிட்டீங்கன்னா இப்போதைக்கு சால சேர்ந்தது. ஓகே நேயர்களே, நல்லா தான் இருக்குது. சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன், கவனமாக இருங்க. சனி பகவான் வந்து ராகுபடியில் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. தொழில் பண்ணுறவங்க பார்த்து பண்ணுங்கள், அகலக்கால் வைக்காதீங்க. தொழிலில் எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. குறிப்பாக சனி மகா திசை நடக்கிறவங்க கவனமாக இருந்துக்கணும். சனி திசையில் ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்காது, கவனமாக இருந்துக்கணும். சுக்கிர திசை சுக்கிர திசையெல்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். சரியா? சுக்கிர திசை வந்து ஒரு வயதானவங்களுக்கு நடக்கும். சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை நடக்கும், கொஞ்சம் வந்துடும், ஒரு அறுபது வயசுக்குள்ளே வந்துடும். ஏன்னா குரு திசையில் ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்தாலும் சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை வந்துடும். சுக்கிர திசை நடக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரிய திசை நிபந்தனைக்கு உட்பட்டு தான் பலன்களை கொடுக்கும். சந்திர திசை நல்லாயிருக்கும். செவ்வாய் திசை செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சரியா? இப்படி தான் தசைகள் நடக்கும். அதுவும் மற்ற திசையில் இந்த கிரகங்களோட புத்திகளும் சில நல்ல பலன்களை கொடுக்கும். எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எல்லாத்துக்குமே வந்து இங்கே சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகள் இருக்கும். சில பேர் ராசி பலன் மட்டும் பார்ப்பாங்க, சில பேர் லக்கணத்துக்கு பார்ப்பாங்க, சில பேர் தசா புத்திக்கு பார்ப்பாங்க, சில பேர் நட்சத்திரத்துக்கு பார்ப்பாங்க. எல்லாத்துக்குமே என்னால் ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாது. எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சார் நான் வந்து புனர்பூச நட்சத்திரம் கடகலக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து குரு இந்த இடத்துல இருக்கிறாரு, எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து புதன் திசை நடக்குது, புதன் இந்த இடத்துல இருக்கிறாரு, எனக்கு எப்படி இருக்கணும், என்ன வழிபாடு பண்ணணும், இப்படி கேட்கணும். நீங்கள் கேட்குற கேள்வி வந்து தெளிவாக இருக்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள அமைப்பை கேட்கணும். தசாபுத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்ன லக்கணம், அந்த தசாநாதன் எந்த வீட்டில் இருக்கிறாரு, அதெல்லாம் சொல்லணும். சரியா? இதெல்லாம் சொல்லி தெளிவாக கேள்வி கேட்டிங்கன்னா நான் நல்லா பதில் சொல்லுவேன். கேட்குற கேள்விக்கு ஏற்ற மாதிரி தான் பதில் இருக்கும். சரியா நேர்களே? இது எங்கேயும் உள்ளதான். அதாவது அர்த்தமற்ற கேள்வியும் பொருத்தமற்ற பதிலும் ஆகக்கூடாது. கேள்வி அர்த்தமாக இருந்துச்சுன்னா பதில் வந்து பதில் வந்து பொருத்தமாக இருக்கும். புரிஞ்சுக்கோங்க, கேளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு என்னை பயன்படுத்திக்கணும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் சந்தேக பந்தங்களை கேளுங்க. இந்த விநாயகர் படம் கேட்குறவங்க அனுப்புங்க. விநாயகர் படமும் லட்சுமி நர நரசிம்மர் படமும் அந்த சுலோகத்தையும் அனுப்புகிறேன். வாட்ஸ்அப்பில் தான் அனுப்ப முடியும். சில பேர் கமெண்ட் பாக்ஸில் அனுப்ப சொல்கிறாங்க. கமெண்ட் பாக்ஸிலலாம் இமேஜெல்லாம் அனுப்ப முடியாது. கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணி வேணால் அனுப்பலாம். தமிழ்லையோ இங்கிலீஷில் டெக்ஸ்ட் பண்ணி அனுப்பலாம். மற்றபடி இமேஜெல்லாம் அனுப்ப முடியாது. இமேஜ் வேணும், மிதுன ராசி கொண்ட வினா உண்டான விநாயகர் வேணும், அந்த சுலோகம் வேணும், அந்த லட்சுமி நரசிம்மர் படம் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் மிதுன ராசி சார் எனக்கு இந்த சாமியோட பணத்தை அனுப்பி விடுங்கன்னா அனுப்பி விடுவேன். அதுபோக அடுத்து நான் ஒரு ப்ரொப்போசல் வச்சுருக்கிறேன். அடுத்து வருகின்ற காலத்தில் அதை நான் செய்வேன். என்னென்னா, உங்களுக்கு உள்ள தசா புத்திக்கேற்ற தெய்வத்தை உங்களுக்கு அனுப்புவேன் நான். இப்போ உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு தசா புத்தி நடக்கும், சில பேருக்கு சனி திசை நடக்கும், சில பேருக்கு புதன் திசை நடக்கும். இப்போ சனி திசையில் ராகு புத்தி நடந்துச்சுன்னா சிவனுடைய வழிபாடு பண்ணணும். அந்த எந்த சிவனை கும்பிடணும், அது என்றைக்கு கும்பிடணும், எந்த முறைப்படி கும்பிடணும்னு அந்த சிவன் படத்தை உங்களுக்கு நான் அனுப்பிவிடுவேன். அது கட்டணம் வாங்குவோம். அந்த படத்தை வந்து நாங்கள் தயார் பண்ணி அந்த படம் இருக்குது. ஒவ்வொரு தசா புத்திக்கும் ஒவ்வொரு புத்திக்கும் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணுமோ படங்கள் இருக்குது. அந்த படத்தை என்ன பண்ணுவோம்னா பிரிண்ட் அவுட் எடுத்து ஃப்ரேம் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்புவோம். விருப்பப்பட்டவர்கள் அந்த படத்தை வீட்டில் வச்சு அந்த புத்தி முடிகிற வரைக்கும் கும்பிட்டுக்கலாம். சனி திசை ராகு புத்தி, சனி திசை குரு புத்தி, சனி திசை புதன் புத்தி, இப்படி சனி திசை பத்தொம்பது வருஷத்தில் ஒரு புத்தி நடக்கும். அந்த புத்தி காலகட்டத்தில் அதுக்கேற்ற தெய்வத்தை வந்து தினமும் வழிபடணும். வழிபட்டோம்னா கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். இவ்வளோதான், நிம்மதியாக இருக்கலாம். வருகின்ற கஷ்டம் பாதிக்காமல் போயிடும். தலைக்கு வருது தலைப்பானோட போயிடும். நல்லா இருக்கலாம். சரியா? அதுக்கு நான் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணி அது மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டுருக்கிறேன். இறைவனோட அனுக்கிரகமும் வேணும். இது கொஞ்சம் கூடுதலான வேலை எனக்கு. சரியா? ஏற்கனவே எனக்கு கோயில் வேலைகள், பூஜை புனஸ்காரம், சேனலில் பேசுகிறது, ஜாதகம் பார்க்குறது, அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்கிறது, இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. ஆறு மணி நேரம் தூக்கத்தை தவிர மற்ற எல்லா நேரமும் நான் ஃபோனை தான் பார்த்துட்ருப்பேன். நம்ம மிதுன ராசி நேயர்களுக்கு தெரியும். நிறைய பேருக்கு நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லியிருக்கிறேன், ஜாதகத்தை பார்த்து சொல்லியிருக்கிறேன், நிறைய அப்டேட் பண்ணியிருக்கிறேன். இன்னமும் செய்வேன். என் கடன் பணி செய்து கிடப்பதே. என்னுடைய கடன் ஜோதிடம் தான், என்னுடைய சுவாசம் ஜோதிடம் தான். மிதுன ராசி நேயர்களுக்கு தெரியும். நான் ஆரம்பத்தில் மொதல் போட்ட வீடியோ அதிகமாக போனது வந்து மிதுன ராசி தான். சரியா? எல்லாம் இன்பமயம்னு ஒரு வீடியோ போட்டேன் மிதுன ராசிக்கு. எப்போ அப்போ வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனி நடக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தார், ராசியில் ராகு இருந்தார் இந்த கொரோனா டயத்தில். ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பழைய கதை. இருந்தாலும் மிதுன ராசி வந்து போதி ஜோதிடத்தை நிறைய ரிசீவ் பண்ணியிருக்கு, நிறைய லேயர் லைக் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பார்க்குறாங்க. அந்த நல்வாழ்த்துக்களுடன் உங்களிடம் விடைபெறுகிறேன். தொடர்ந்து பாருங்கள். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் தகவலை சொல்லுங்கள். சரியா? எந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்னை அணுகிறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மிதுனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். உங்கள் வீட்டுக்கு வருகின்ற புது உறவு நல்லபடியாக இருக்கும். அந்த உறவை நல்லபடியாக வச்சுக்கோங்க, அவரை பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. அந்த சிங்க பெருமாளை விட்டுறாதீங்க. உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா புதன் வந்து அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வராரு. மூணாம் இடத்துல இருந்து அடுத்து ராசிக்கு நாலாம் இடத்துல உச்சம் அடைவார். அஞ்சாம் இடத்துல வந்து குரு பார்வைக்கு வருவார். ஆறாம் இடம் செவ்வாய் வீட்டுக்கு வந்தாலுமே ஒரு மின் மத்தியமமான பலனை கொடுப்பாரு. அடுத்தது ஏழாம் இடத்துக்கு குரு பார்வைக்கு வருவார். அடுத்து எட்டாம் இடத்துக்கு போனாலும் மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. ஒன்பதாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து ராகுவை சுபத்தைப்படுத்துவார். இப்படி அடுத்து வருகிற மாசி பங்குனி வரைக்கும் புதனுடைய நிலப்பா நிலைப்பாடு நல்லா இருக்குது. சூரியனை முன்னாடி விட்டு பின்னாடி நகழ்வார், நல்லா இருக்கும். அஸ்தமனமாக ஆகாமல் தனித்த புதனாக போவார், நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ புதனுடைய வழிபாடு வேணும்னா அந்த நரசிங்க பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். அந்த உறவை நல்லபடியாக வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே, நன்றி. அனைத்து வளங்கள் நிலைகள் பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.